அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்மளுடைய இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமதானில் நம்மளுடைய அமல்கள் எது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா 12 மாதங்களில் குர்ஆனில் ரமதானை மட்டும்தான் குறிப்பிட்டு சொல்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அப்படி அல்லாஹ் ரமதானை மட்டும் குர்ஆனில் சொல்லும் பொழுது அந்த ரமதானை அல்லாஹ் குர்ஆனோடு இணைச்சு பேசுகிறான். ரமதானுடைய மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது அந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரமதானையும் குர்ஆனையும் ஒன்றிணைத்து சொல்லியிருக்கின்றான் என்று சொன்னால், நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே அதிகம் அதிகம் நாம் செய்யக்கூடிய அமல்களில் ஒன்றாக நிச்சயமாக குர்ஆனுடைய ஓதுதல் இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சங்கையான மூமின்களே, அதிகமாக நாம் குர்ஆனை ஓத வேண்டும். முதல் பத்துக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு முதல் 10ல் ஒரு குர்ஆன், இரண்டாவது 10ல் ஒரு குர்ஆன், மூன்றாவது 10ல் ஒரு குர்ஆன் நம்ம முடிச்சோன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குர்ஆனுக்கு உடைய சிறப்புகளை நம்ம சொல்லி உங்களுக்கு தெரியணும் இல்லை. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்று சாதாரண மாதங்களிலே நாம் பெறும் பொழுது, ரமதானில் அந்த அமல்களை நாம் செய்யும் பொழுது இன்னும் பல்வேறு வகையான நற்கூலிகளை அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எனவே மூமின்களே, அதிகமாக திருக்குர்ஆனை நாம் ரமதானிலே ஓத வேண்டும். ஓதுவதனால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர், ஒன்றல்ல ரெண்டல்ல சங்கையான மக்களே, அதிகமான பலன்கள் நாம் குர்ஆன் ஓதுவதன் மூலமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உங்களுக்கு மனன சக்தி அதிகரிக்க வேண்டுமா, உங்களுடைய ஞாபக மறதி குறைய வேண்டுமா, நீங்கள் அதிகமாக குர்ஆன் ஓதுங்கள். மூன்று விஷயங்கள் அதை நாம் தொடர்ந்து செய்வோமே என்று சொன்னால் நம்முடைய நெஞ்சு கட்டி சளி போக்கிவிடும் அதன் மூலமாக. அதே போன்று நம்முடைய மனன சக்தி அதிகமாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் ஒன்று திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுதல். அதனால நாம் அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். குறிப்பாக ரமதானுடைய மாதத்தில் நாம் ஷஹ்ருல் குர்ஆனாக இருக்கின்றது, அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நாம் இந்த மாதத்தில் அதிகமாக செய்யக்கூடிய அமல்களில் முக்கியமானதாக இருக்க வேண்டியது தஹஜ்ஜுடைய தொழுகை. சங்கையான பெருமக்களே, தஹஜ்ஜுடைய தொழுகையிலே நாம் அல்லாஹ்விடத்திலே என்ன துஆ கேட்டாலும் அது கபூலாகும். சையதுனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு வாங்குவதற்காக வேண்டி குர்ஆன்ல சொல்றாங்க, சௌஃப அஸ்தக்ஃபிர் லக்கும், ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்தில் நான் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வேன் என்று சொன்னார்கள். அந்த நேரம் என்னவென்றால் தஹஜ்ஜுடைய நேரம். தஹஜ்ஜுடைய நேரத்திலே ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக கேட்ட துஆவின் காரணமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்த அவர்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள் செய்த அந்த தவறின் காரணமாக அல்லாஹ் அவர்களை மன்னிக்காதிருந்தான். தஹஜ்ஜுடைய நேரத்திலே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது துஆ கேட்டதன் மூலமாக அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மட்டும் செய்யவில்லை, மாறாக அந்த 10 சகோதரர்களையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த 10 சகோதரர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபியாக ஆக்கிவிட்டான் என்று வரலாறு வருகின்றது. நமக்கெல்லாம் தெரியும் குர்ஆன்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் நபி என்று. ஆனால் வரலாற்றிலே வருகின்றது அந்த 10 நபர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆவின் காரணமாக அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவர்களை நபியாக ஆக்கிறான் என்று வருகின்றது என்று சொன்னால், சங்கையான பெருமக்களே, குர்ஆன் ஓதுவதன் மூலமாகவும் அதே போன்று தஹஜ்ஜுடைய நேரத்திலே எல்லா துஆக்கும் முஃமினுடைய ஒவ்வொரு துஆவுக்கும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருக்கின்றது என்று சொன்னாலும் சில பிரத்யேகமான நேரங்கள் ஒன்று இருக்கின்றது அல்லவா? அதிலும் குறிப்பாக இந்த தஹஜ்ஜுடைய நேரம் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்ந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் கருத்தில் கொண்டு அதை இந்த ரமதான் மாதத்தில் குறிப்பாக நாம் மற்ற நாளில் இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் நமக்கு தெரியாது. இந்த நேரத்தில் சஹருக்காக வேண்டி ரமதானில் நம்ம நிர்பந்தமாக எந்திரிக்கிறோம். ஆக அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தொகுப்பில் நாம் அதிகமாக என்ன அமல்கள் இந்த ரமதானில் செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.